மீண்டும் நெருக்கடி. இன்றைய எரிபொருள் விநியோகம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ் போதனா வைத்தியசாலை தாதியர் சங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. சந்தையில் தேங்காய் விலையில் மாற்றம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு ரவிகரன் எம்பி வலியுறுத்து. ஜப்பானுக்கு பறக்கவுள்ள ஜனாதிபதி anura வெளியான அறிவிப்பு. மின்சார கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நீதிமன்றத்தை நாடவுள்ள தேசபந்து தென்னக்கோன். இலங்கையில் பிறப்பு வீதத்தில் வீழ்ச்சி. ஸ்கார்பரோ துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயம். தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. மேலும் வார இறுதி நாளான இன்று எரிபொருள் விநியோகம் மேற்கொள்ளப்படும் என்று கூட்டுத்தாபனத்தின் தலைவர் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு தகவல் அளித்துள்ளார். நேற்று முன்தினம் முதல் நாட்டில் உள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் முன்பாக வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்தனர். எனினும் நேற்றைய தினம் இரவுடன் எரிபொருள் வரிசை ஓரளவுக்கு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை எரிபொருளுக்கான வரிசை மீண்டும் ஏற்பட்டுள்ளது என்ற பிரச்சினை அதிகரித்துக் கொண்டே அதிகளவான மக்கள் எரிபொருள் நிலையங்களை நோக்கி படையெடுத்ததால் நிலைமை இன்னும் தீவிரமடைந்தது. இதேவேளை கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது உரையாற்றிய இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர், தங்களுடைய பிரச்சினைகள் தீர்க்கப்படாவிட்டால் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் நாட்டில் எரிபொருளுக்கான பற்றாக்குறை அதிகமாக இருக்கும் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையில் விபத்து சத்திர சிகிச்சை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை சம்பந்தமான விளக்க ஊடக அறிக்கை ஒன்றினை வைத்தியசாலையின் தாதியர் சங்கம் வெளியிட்டுள்ளது. மிக குறுகிய காலத்தில் அங்கு கடமை புரியும் வைத்தியர் ஒருவருக்கும் பொறுப்பு தாதிக்கும் ஏற்பட்ட சிறிய கருத்து முரண்பாட்டின் பின்னணியில் இந்த அசாதாரண சூழ்நிலை தோன்றியுள்ளதாக அதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த பொறுப்பு தாதி 20 வருடங்களுக்கு மேலான சேவை அனுபவத்தினை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நிறைவு செய்த ஒரு அர்ப்பணிப்பான சேவையாளர் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பிரச்சினை தொடர்பில் ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடையும் தருவாயில் இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் முறையான விசாரணைக்கு இவ்விடயம் உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தாதியர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி விசாரணை முடிவடையும் பட்சத்தில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான தீர்வொன்றினை பெற்றுக்கொள்ள முடியும் என தாம் எதிர்பார்ப்பதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்படி விடயம் சம்பந்தமாக பத்திரிகைகளில் வெளிவரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்பதையும் இவை தமது கண்ணியமான சேவைக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளதாகவும் தாதியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
நாடளாவிய ரீதியில் கடந்த வாரத்தை விட சந்தையில் தேங்காயின் விலை படிப்படியாக குறைந்து வருவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் 250 ரூபாவாக இருந்த சராசரி அளவு தேங்காய் ஒன்றின் விலை 200 முதல் 220 ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் சீரற்ற காலநிலை காரணமாக எதிர்காலத்தில் தேங்காய் விலை குறித்து உறுதியான அறிவிப்பை வெளியிட முடியாது எனவும் வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் மே மாதத்தின் பின்னர் தேங்காய் விலையில் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தேங்காய் மற்றும் தேங்காய் சார் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கைகள் எதிர்வரும் சில நாட்களில் ஆரம்பமாகும் என்று தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் 200 மில்லியன் தேங்காய்களை அறுவடை செய்ய முடியும் என தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. அறுவடை வீழ்ச்சியால் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை நிரப்ப தேங்காய்பால், தேங்காய் பால்மா மற்றும் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக சிறைகளில் வாடும் ஆனந்த சுதாகர் உள்ளிட்ட தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் அரசியல் கைதிகள் பலரும் விடுதலையின்றி நீண்ட காலமாக சிறையில் வாடுகின்றனர். குறிப்பாக கிளிநொச்சி மருதநகரை சேர்ந்த ஆனந்த சுதாகர் என்பவர் கடந்த 2008ஆம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். 2 பிள்ளைகளின் தந்தையான ஆனந்த சுதாகர் ஆயுள் தண்டனை கைதியாக கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவரது மனைவி கடந்த 2018 உயிரிழந்தார். இந்நிலையில் இறுதிக்கிரியைக்கு கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் சிறைச்சாலை அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டார். இறுதிக்கிரியையினை முடித்துக் கொண்டு சிறைச்சாலை பேருந்தில் ஆனந்த சுதாகர் ஏறச் சென்ற வேளை அவரது பிள்ளை தந்தையின் கையை பிடித்து தானும் சிறைச்சாலை பேருந்தில் ஏறிய சம்பவம் அனைவரையும் மனங்களையும் கலங்க வைத்தது. நீதியமைச்சரே, நீதியை தாருங்கள், அவரோடு சேர்ந்து சிறையில் அரசியல் கைதிகளாக உள்ளவர்களுக்கும் விடுதலை தாருங்கள் என்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட அதிகாரிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்மாதம் 22ஆம் திகதி அளவில் இடம்பெறவுள்ள இந்த விஜயத்தின் போது இருநாட்டு பொருளாதார ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வெளியுறவுத்துறைக்கான ஜப்பான் நாடாளுமன்ற துணை அமைச்சர் இக்னோ அகியோவை சந்தித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இரு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடியிருந்தார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வின் பக்க நிகழ்வாக இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜப்பான் விஜயம் குறித்தும் பேசப்பட்டுள்ளது. சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் இலக்கை அடைவதில் ஜப்பானுக்கு ஒரு முக்கிய பங்காளியாக இலங்கை உள்ளது என்றும், பிராந்தியம் முழுவதும் ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை அடைய இலங்கையுடன் தொடர்ந்து இணைந்து பணியாற்ற ஜப்பான் விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை மக்களை கருத்தில் கொண்டு ஜப்பான் தொடர்ந்து ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் நிறுத்தப்பட்ட பல திட்டங்களை மீண்டும் இலங்கையில் ஆரம்பிக்க உள்ளோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்புக்கொண்ட சீர்திருத்தங்கள் நிலையான முறையில் செயற்படுத்தப்படுவதையும் முழுமையான பொருளாதார வளர்ச்சிக்கான பாதையில் நிலையான முன்னேற்றத்தையும் ஜப்பான் ஆவலுடன் எதிர்நோக்குவதாகவும் துணை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த விஜித ஹேரத், ஜப்பான் இலங்கைக்கு நீண்ட காலமாக அளித்து வரும் ஆதரவிற்கும் அரசியல், பொருளாதாரம் மற்றும் மக்களிடையேயான பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் ஒத்துழைப்புக்கும் நன்றி தெரிவித்தார். எனினும் ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் ஜப்பான் விஜயத்துக்கான திகதி இவ்வாரம் தீர்மானிக்கப்பட உள்ளதுடன் அதனைத் தொடர்ந்து ஐரோப்பாவுக்கான விஜயத்தில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் வறட்சி நிலைமை மற்றும் எரிபொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தியின் அளவை பொறுத்து ஜூன் மாதம் மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பேரில் நாட்டின் தற்போதைய விதிமுறைகளின்படி மின்சார கட்டண மாற்றங்கள் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்தார். மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பு காரணமாக கட்டணம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். தற்போதைய வறட்சி காரணமாக நிலைமை கடினமாக இருப்பதாகவும் மே மாதத்தில் மழை பெய்யுமாயின் செலவுகள் குறையலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது எரிபொருளை கொண்டு மேற்கொள்ளப்படும் மின்சார உற்பத்தியின் அளவு வெகுவாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால வருங்கால மின்சார கட்டண மாற்றங்கள் பற்றிய எந்த உத்தியோகபூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் இது வானிலை நிலைமைகளை பொறுத்து அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி மின் கட்டண திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாரினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி வெலிகமை பிரதேச ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் மற்றும் குறித்த சம்பவத்தில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்தமை ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் அப்போதைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து தேசபந்து தென்னக்கோன் தற்போதைக்கு தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் நாளைய தினம் திங்கட்கிழமை தேசபந்து தென்னக்கோன் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரியும் விசாரணைகளுக்கு தான் பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் தெரிவித்து தேசபந்து தென்னக்கோன் சார்பில் குறித்த மனு தாக்கல் செய்யப்படலாம் என்றும் தெரியவந்துள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் பதிவு செய்யப்படும் கர்ப்பிணி தாய்மார்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வைத்தியசாலைகளில் கர்ப்பிணி தாய்மார்களை பதிவு செய்யும் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க குடும்ப சுகாதார சேவை சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் பிறப்பு வீதமும் குறைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வைத்தியசாலைகளில் கர்ப்பிணி தாய்மார்களை பதிவு செய்யும் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாக தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
ஸ்கார்பரோவில் அமைந்துள்ள கடைத்தொகுதி ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை போலீசார் தற்போது தேடி வருகின்றனர். சவுத் இடர்ப்ரோ பகுதியில் பெல்லமி ரோடு மற்றும் நேல்சன் தெரு அருகே எக்லின் அவென்யூ ஈஸ்டர் வடக்கில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சனிக்கிழமை மாலை 5 மணியளவில் குறித்த இடத்தில் துப்பாக்கி சூடு இடம்பெற்றதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான ஒருவரை மீட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர் காயங்களுடன் இருந்தாலும் அவருக்கு உயிராபத்து இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்துக்கு பிறகு சந்தேக நபர் அந்த இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளார். சந்தேக நபர் சுமார் 20 வயதுக்கு உட்பட்டவர் எனவும் கருப்பு இனத்தவராகவும் சுமார் 6 அடி உயரமுடையவராகவும் எனவும் போலீசார் விவரித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.